இன்றைக்கி வெண்டைக்காயும் potato வும் போட்டு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். முதல்ல கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் ஆயிலே ஃப்ரை ஆகட்டும். கட் பண்ணி வச்சுருக்கேன் potato உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான பொரியல். எப்பயுமே வெண்டைக்காய் வந்து தனியாக தான் செய்வோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கோடு சேர்த்து செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு டூ மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே வச்சு வேக விடுங்க. தண்ணிலாம் ஆட் பண்ண வேணாம், அப்படியே வேகட்டும். அவ்வளோதான், potato வும் ladyfinger fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.